அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள அறிவுடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி இருபத்தி ஒன்றாவது திருக்குறளை காணப்போகின்றோம். அறிவுடைமை என்பதற்கு அறிவுடையவராக இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நானூற்றி இருபத்தி ஒன்றாவது திருக்குறளை காண்போம். அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். அறிவு நம்மை அழிவிலிருந்து காப்பதோடு பகைவரால் தாக்கியழிக்க முடியாத உள் அரணாக இருந்து காக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: அறிவு நம்மை அழிவிலிருந்து காப்பதோடு பகைவரால் தாக்கி அழிக்க முடியாத நல்ல அரணாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.